ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை குரு சிஷ்யன். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் புகழ்பெற்ற குரு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு இளைஞன் சீடனாக வந்து சேர்றாரு. அந்த சீடன் தன்னுடைய சுற்றுப்புறத்தை பற்றியோ இல்லை சுற்றி இருக்கிற மனிதர்களை பற்றியோ யோசிக்கவே மாட்டார். குருகுலத்துக்கு வந்துட்டு போகிறவங்களாம் அந்த சீடனை பார்த்து இவன் பூமிக்கு பாரம், சோத்துக்கு தெண்டம் அப்படின்னு ஏளனமாக பேசிட்டு போவாங்க. அந்த சீடனை பற்றி சுவாமி கிட்டேயே குறை சொல்லுவாங்க. ஆனால் குருவோட பார்வையில் வேறு விதமாக இருந்தது. அவருடைய கண்ணுக்கு அந்த இளைஞன் ஞான அனுபவத்தில் திளைப்பவனாகவே தெரிந்தார். அவருடைய அறிவு தீட்சியத்தை அவர் சரிவர புரிந்துகிட்டாரு. அதனாலேயே தன்னுடைய வாரிசாகவே அவரை கருதி வந்தார். அன்னைக்கு நள்ளிரவு நேரம் குருநாதர் தன்னுடைய மாணவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு வராரு. அங்க அந்த இளைஞனை தவிர மற்ற எல்லாருமே உறங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்துல அவங்க படித்த புத்தகங்கள்லாம் இருந்தது. அந்த சீடனை தேடிக்கிட்டு வெளியே வந்தாரு குருநாதர். அந்த சீடன் கொட்டும் பனியில நட்ட நடு வழியில படுத்திருந்தாரு. அவர் பக்கத்துல ஒரு சுவடி நூல் இருந்தது. அதில் ஆங்காங்கே அவர் எழுதின விளக்க குறிப்புகளும் இருந்தது. அதை மேலோட்டமாய் பார்த்த குருநாதர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. தூங்கிக்கிட்டு இருந்த சீடனை தொந்தரவு செய்ய விரும்பாம தன்னுடைய மேலாடையை எடுத்து அவருக்கு போர்த்தி விட்டாரு. சுவடி கட்டோட உள்ள போன அவர் இரவு நெடுநேரம் வரைக்கும் சீடனின் குறிப்புரைகளை அவர் அக்கறையோட படித்தாரு. தமக்குள்ளேயே பாராட்டிக்கிட்டாரு. பொழுது விடிந்தது. கண் விழித்தார் இளைஞர். பக்கத்தில் இருந்த சுவடிகளை காணோம். குருவின் மேலாடையை யாரோ அவருக்கு போர்த்தி விட்டிருந்தாங்க. மாணவர்களில் யாரோ இந்த குறும்பு செயலை செஞ்சிருக்கணும்னு அவருக்கு தோணுது. ஆனாலும் குருவின் மேலாடையை இரவு முழுவதும் தான் போர்த்தியிருந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு நடுக்கத்தை கொடுக்குது. குருவிடம் மன்னிப்பு கேட்கறதுக்காக அவருடைய அறைக்கு போறாரு அந்த இளைஞன். குருநாதர் அவரை வரவேற்று, நீ தான் இதையெல்லாம் எழுதுனியா அப்படின்னு அன்போட கேட்கிறாரு. ஐயனே, நான் ஏதும் தவறு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னபடி அவர் பாதங்கள்ல விழுந்து வணங்கினார் அந்த சீடன். தன் சீடன் மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் மந்த புத்திக்காரன் அல்ல, அவன் ஞானி அப்படின்னு எல்லார்கிட்டையும் பெருமையா சொன்னாரு அந்த குரு. அன்னைக்கிலிருந்து அந்த இளைஞனை தன்னுடைய முதன்மை சீடனாக அறிவித்தார் அந்த குரு. அந்த சீடர் தான் பிற்பாடு ஸ்ரீ ராகவேந்தர் என்று உலகோரால் வணங்கி போற்றப்படுபவர். எப்பயுமே குருக்கள் தன்னோட சீடர்களின் திறமையையும் திறமையின்மையையும் சரிவர புரிந்து கொண்டிருப்பார். ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா ஆசிரியர்களோட சிறப்பு. நம்மளால முடியாது அப்படின்னு ஆயிரம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால முடியும் அப்படின்னு நம்ம முன்னாடியே நின்று சொன்னவங்க தான் நம்மளுடைய ஆசிரியர்கள். நம் வெற்றிக்கு காரணமாக இருந்த ஆசிரியரை நினைவில் வைத்து போற்றுவோம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.